அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வாய்மை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். எல்லா விளக்கும் விளக்கல்ல என்றால் புறத்தோற்றத்தை விளக்கி காட்டுகின்ற விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல. சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு என்றால் சான்றோர் பெருமக்களுக்கு அகத்தில் இருக்கின்ற பொய்மையை நீக்கி பொய்யாமையை உணர செய்கின்ற விளக்கே விளக்கு ஆகும் என்பது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கான தனித்தனியான பொருளாகும். அதாவது வாய்மையை உணர்ந்த சான்றோர் பெருமக்களுக்கு புறத்தோற்றத்தை விளக்கி காட்டுகின்ற விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, அகத்தில் இருக்கின்ற பொய்மையை நீக்கி பொய்யாமையை உணர செய்கின்ற விளக்கு விளக்கு ஆகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளிலே கொம்பு எழுத்துக்கள் இல்லாமல் பதினேழு திருக்குறள்கள் உள்ளன என்பதை அறிகிறோம். ஒருவரின் அகத்திலே இருக்கின்ற பொய்மை என்கிற இருளை நீக்கி அவருக்கு வாய்மை என்கின்ற உண்மை நிலையை உணர செய்கின்ற பொய்யாமை எனும் அறிவு விளக்கு விளக்கு ஆகும் என்கிற இந்த திருக்குறளின் வாய்மை தொடர்பான அருமையான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. இந்த உலகிலே ஒரு மனிதனின் ஒரு உருவத்தின் புற தோற்றத்தை நமக்கு விளக்கி காட்டுகின்ற ஒளி விளக்குகளோடு மனிதனின் மனதிலே இருக்கின்ற அவனின் அகத்திலே இருக்கின்ற அறியாமை என்கிற இருளை விளக்கும் அறிவொளி என்கிற அற்புத விளக்கின் தன்மை குறித்து அறிவாற்றலில் சிறந்த ஒரு நாயகன் இந்த மக்களுக்கு விளக்கி கூறுவதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார்.
மக்களே, நமது அகத்திலும் புறத்திலும் இருள் வந்தபோது பொய்மையை நீக்கி வாய்மையை உணர வைக்கின்ற பகுத்தறிவெனும் விளக்கொன்று நமக்கு உண்டு. அவ்வாறு உண்மை நிலையை உணர்ந்த நம் ஒவ்வொருவருக்கும் சிறப்பான ஒளிமயமான எதிர்காலம் ஒன்று நிச்சயமாக உண்டு. உண்மை என்னும் வாய்மை என்பது என்றும் அழியாமல் நீடித்து நிலைத்திருக்கின்ற தெய்வத்தின் மொழியாகும். அந்த உண்மையால் உண்டாகின்ற நன்மைகள் நாளை நமக்கு நிச்சயம் வரும் என்பது நம்பிக்கை ஒளியாகும் என்று வாய்மையினுடைய மேன்மையை நாம் உணர வேண்டியதனுடைய அவசியத்தை அற்புதமாக அந்த நாயகன் விளக்கி கூறுகின்ற அந்த மேன்மை மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறிலே வெளிவந்த சந்திரோதயம். வாலியின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இனிமையாக இசை அமைக்க டி எம் சவுந்தரராஜன் மிகுந்த கம்பீரமாக பாடுகின்ற அந்த சிறப்புக்குரிய பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. எனவே அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, இந்த உலகிலே இருக்கின்ற ஒரு மனிதனின் ஒரு உருவத்தின் புறத்தோற்றத்தை விளக்கி காட்டுவதோடு அந்த மனிதனின் அந்த உருவத்தினுடைய அகத்திலே இருக்கின்ற வாய்மை நிலையை, உண்மை நிலையை பொய்மையின்றி பொய்யாமையோடு விளக்கி காட்டுகின்ற விளக்கையே அறிவாற்றலில் சிறந்த சான்றோர்கள் அறிவொளி விளக்காக அறிந்து உணர்வார்கள் என்கின்ற இந்த திருக்குறளின் பொய்யில்லாத மெய்யான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் வாய்மை எனும் ஒளி விளக்கினை கொண்டு பொய்மையை நீக்கி வாழ்விலே சிறப்புகளை மேன்மையை அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் முன்னூறு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.